தமிழ் நெஞ்சங்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான இந்த வீடியோவில் வெறும் நாற்பத்தி எட்டு நாளில் உங்களுடைய வேண்டுதல் அனைத்தும் நிச்சயமாக நிறைவேறும். இந்த ஒரு விஷயத்தை நம்பிக்கையோடு செய்யுங்கள். என்ன செய்யணும் அப்படின்றத பத்தி பார்க்கலாம். பொதுவா பாத்தீங்க அப்படின்னா எல்லாருக்குமே ஒரு விதமான ஆசைகள் இருக்கும். பொதுவாக இந்த ஆசைகள் அனைத்தும் நிறைவேறணும் அப்படின்னு சொல்லிதான் நம்ம இறைவன் கிட்ட வேண்டுவோம். ஆசைகள் அப்படின்றது எல்லாருக்குமே இருக்கும். ஆனா அது வந்து ஒவ்வொருத்தவங்களுக்கு ஏத்த மாதிரி அந்த ஆசைகள் டிஃபர் ஆகுமே தவிர ஆசையே இல்லாத மனிதன் அப்படின்னு யாருமே சொல்ல முடியாது. நமக்கு சில வேண்டுதல்கள் இருக்கும். அந்த வேண்டுதல்கள் நிறைவேறணும் அப்படின்னு சொன்னா அதுக்கு இந்த பிரபஞ்சம் நம்ம வந்து சொல்ற அந்த விஷயத்தை கேட்கணும். பொதுவா பாத்தீங்க அப்படின்னா இந்த பிரபஞ்சத்திலிருந்து வரக்கூடிய சக்திகள் அதிகமாக இருக்கக்கூடிய நேரம் அப்படின்னா அந்த காலை நேரம், ரொம்ப நிசப்தமாக இருக்கக்கூடிய அந்த நேரத்துல பிரபஞ்ச சக்தி அதிகமா இருக்கும். அதனாலதான் பிரம்ம முகூர்த்த நேரத்துல எழுந்து நம்ம வந்து ஏதாவது ஒரு வேண்டுதல் வச்சோம் அப்படின்னா அது சீக்கிரமா நிறைவேற்றும் அப்படின்னு சொல்லப்படுது. பொதுவா நம்மளுடைய ஆசைகள் நிறைவேறணும் அப்படின்னா இந்த பிரபஞ்சத்துக்கிட்ட நீங்க வந்து உங்க வேண்டுதலை வைக்கணும். அப்படிங்கும் போதுதான் நமக்கு அந்த இது வந்து பலிக்கும். இப்ப பாத்தீங்க அப்படின்னா பொதுவா அந்த கல் உப்பு அப்படின்றது எதுக்கு நம்ம பயன்படுத்துவோம்? நம்மளுடைய ஆஹ் திருஷ்டி தோஷங்கள் விலகுறதுக்கு, பண சம்பந்தப்பட்ட பரிகாரங்கள் செய்யறதுக்கு, இதுக்கெல்லாம் பயன்படுத்துவோம். ஏன்னா மகாலட்சுமியுடைய அம்சம் தான் இந்த கல்வுப்பு. பொதுவா அம்மன் கோவில்கள் எல்லாம் பாத்தீங்க அப்படின்னா கல்வுப்பை வந்து வேண்டுதலுக்கு பயன்படுத்துவாங்க. இப்போ நம்ம ஏதாவது அம்மன் கோவிலுக்கு போறோம்னு வச்சுக்கோங்களேன், அங்க என்ன சொல்லுவாங்க, கல்லுப்பை வந்து ஆஹ் போட்டு வேண்டிக்கோங்க, அது நடக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. இப்ப சக்தி பீடங்கள்லயே முதன்மையானது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா சமயபுரத்தாள். அப்ப சமயபுரத்தாள் கோவில்ல இன்னைக்குமே பாத்தீங்கன்னா உப்பு கொட்டி வழிபடக்கூடிய ஒரு பழக்கம் அப்படின்றது இருக்கு. உப்பு வாங்கிட்டு போய் நம்ம வந்து கொடுத்து வழிபாடுகள் செய்வோம். நிறைய அம்மன் கோவில்களை இந்த வழிபாடுகள் இன்னும், இப்ப திண்டுக்கல் கோட்டை மாரியம்மன் கோவில் எடுத்துக்கோங்களேன், அங்கேயுமே பாத்தீங்கன்னா இந்த உப்பு வந்து அந்த இதுல போட்டு வழிபாடுகள் செய்வாங்க. சோ அப்ப இந்த உப்பு போட்டு நம்ம வழிபாடு செய்யும் போது நம்மளுடைய ஆசைகள் வேண்டுதல் நிறைவேறும் அப்படின்றது ஒரு ஐதீகம். சோ அப்ப உப்புக்கும் இதுக்கும் ஒரு கனெக்ஷன் அப்படின்றது இருக்கு. சோ இப்ப அதே உப்பை வச்சுதான் இந்த ஒரு விஷயத்தையும் நம்ம செய்ய போறோம். இதன் மூலமாக நம்ம ஆசைப்படக்கூடிய விஷயங்கள் நமக்கு நடக்கும். பொதுவா அந்த இங்கிலீஷ்ல எல்லாம் பாத்தீங்கன்னா சொன்னீங்க அதிகமா வந்து சொல்லுவாங்க thanks to universe, thanks to universe அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. யூனிவர்ஸ்னா என்ன? பிரபஞ்சம். சோ இந்த பிரபஞ்சத்துல இருந்து நமக்கு வந்து சில விஷயங்கள் நடக்கும்போது நம்ம வந்து அதுக்கு நன்றி சொல்லுவோம். இப்ப இந்த நன்றி அப்படின்றது ரொம்ப முக்கியமாக இருக்கு. அப்ப பிரபஞ்சம் உங்களுக்கு ஒரு விஷயத்தை செய்யணும் அப்படின்னா நீங்க அந்த பிரபஞ்சத்துக்கு நன்றி சொல்லணும். அது எப்படி சொல்லலாம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, காலையில எழுந்திருக்கோங்க. எழுந்ததுக்கு அப்புறமா நல்ல சுத்தபத்தமா குளிச்சுட்டு வந்துட்டு உங்க ரெண்டு கைகள்லயுமே கல்வுப்பை எடுத்துக்கோங்க. சரியா? கல்வுப்பை எடுத்துட்டு என்ன பண்ணணும் அப்படின்னா, இப்ப உங்களுக்கு எந்த விஷயம் நடக்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்களோ, இப்ப உதாரணத்துக்கு உங்களுக்கு ஒரு தங்க நகை வாங்கணும் அப்படின்னு ஆசை இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். இந்த ரெண்டு கைகளுமே கல்லுப்பை எடுத்து வச்சுட்டு, இன்று எனக்கு தங்க நகை கிடைத்ததற்கு ஆஹ் வழிவகுத்த பிரபஞ்சத்துக்கு நன்றி அப்படின்ற மாதிரி உங்களுக்கு வந்து அது நடந்துருச்சு அப்படின்ற மாதிரி நினைச்சுக்கோங்க. இப்ப சொந்த வீடு கட்டணும்னா, இன்று என்னுடைய சொந்த வீடு ஆசையை நிறைவேற்றி தந்ததற்கு இந்த பிரபஞ்சத்துக்கு நன்றி. இதே மாதிரி திருமணம் நடக்கணும் அப்படின்னா, இன்று எனக்கு நல்லபடியாக திருமணம் நடத்தி வைத்ததற்கு இந்த பிரபஞ்சத்துக்கு நன்றி. சோ இந்த மாதிரி உங்களுக்கு எந்த ஒரு டிசையர் இருக்கோ அதை வந்து நடந்து விட்டதாக நினைத்து நீங்க பிரபஞ்சத்துக்கு நன்றி சொல்லிக்கிட்டே வரணும். இது ரொம்ப சிம்பிளா தோணலாம், ஆனா ரொம்ப நல்ல எஃபெக்டிவான பரிகாரம். சோ இந்த மாதிரி நீங்க தொடர்ந்து நாற்பத்தி எட்டு நாட்கள், அதாவது ஒரு மண்டலம் நீங்க வந்து ஒரே விஷ் வச்சுக்கோங்க. இப்போ ஒரு ஆசை எடுக்கிறீங்கன்னா அந்த ஒரு ஆசையை நாற்பத்தி எட்டு நாட்களுக்கும் நீங்க சொல்லணும். இப்ப இன்னைக்கு நீங்க ஆரம்பிச்சிருக்கீங்க, இப்ப சொல்லிட்டீங்க அப்படின்னா இது எவ்வளவு நேரம் சொல்லணும் அப்படின்னா, உங்களால எவ்வளவு நேரம் அதை சொல்ல முடியுதோ மனசார ஆத்மார்த்தமா சொல்லுங்க. எவ்வளவு நேரம் அதை சொல்ல முடியுதோ அவ்வளவு நேரம் நீங்க வந்து சொல்லுங்க. சொல்லி முடிச்சதுக்கு அப்புறமா அந்த உப்பை கொண்டு போய் ஒரு தண்ணியில அப்படியே கரைச்சிருங்க. ஒரு பாத்திரத்துல கொஞ்சம் தண்ணி எடுத்துட்டு அந்த கைய வந்து கையில இருக்க உப்பை அந்த தண்ணீர்ல போட்டுருங்க. அது வந்து கரைய ஆரம்பிக்கட்டும். கரைஞ்சதுக்கு அப்புறமா அதை கொண்டு போய் சிங்க்ல நீங்க கொட்டிடுங்க. சோ இதே மாதிரி தினமும் ஒரு நாற்பத்தி எட்டு நாள் நீங்க செஞ்சீங்க அப்படின்னா ரொம்ப நல்லது.
இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்குது அப்படின்னா மறக்காமல் உங்கள் நண்பர்கள் கூட பகிர்ந்துக்கோங்க. மேலும் இது போன்ற ஆன்மீக தகவல்களுக்கு என்னோடய சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. நன்றி.